Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியினிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று சங்கீதம் 51:11 நாம் வாசிக்கிறோம். தாவீது தன் வாழ்க்கையில் தேவனுடைய அபிஷேகத்தை இழக்க முடியாத நிலைமை வந்தபோது அவன் ஏறெடுத்த ஒரு விண்ணப்பமாக இருக்கிறது. தாவீது செய்த பாவம் என்கிறது பத்சபாலை, உரியாவுடைய மனைவியாகிய பத்சபாலை தனக்கு சொந்தமாக்கி கொண்ட ஒரு காரியம். அதில் பத்சபாலுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கிறது என்கிறதையும் நாம் அறியலாம். ஆனாலும் தாவீது அதை குறித்து யோசியாமல் தன் பாவத்தை தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்தான். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் நாத்தான் தன்னை எச்சரித்த போது அவன் சொல்லுகிறான், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொல்லி. அப்போ நாத்தான் சொன்ன ஒரு பதில், கர்த்தர் உன்னை பிழைக்க செய்தார் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, ஆதாம் தன்னுடைய வாழ்க்கையில் தன் நிர்வாணியாய் இருந்து தன்னை மறைத்து கொண்ட பொழுது ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிறார், உன்னை நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? அவன் சொல்லுகிற ஒரு காரியம், நீர் என்னோடு இருக்கும்படி தந்த ஸ்திரீயானவள் அந்த கனி எனக்கு புசிக்க கொடுத்தாள் என்று சொல்லி. ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். அதற்கு அவள் சொன்ன ஒரு காரியம், சர்ப்பமானது என்னை வஞ்சித்தது என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஆதாமும் ஏவாளும் தங்கள் பாவங்களை ஒருவருக்கொருவர் தங்கள் மேலேயே குற்றம் சாட்டிக் கொண்டார்கள். தாவீது அப்படி இராமல் தன் பாவத்தை மறைக்காமல் தேவ சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டபடியினாலே மீண்டும் தன் இழந்து போன அபிஷேகத்தை அவன் பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். நாமும் இன்றைக்கு நம்மில் அநேகர் அபிஷேகத்தை இழந்திருக்கலாம். ஒரு வேளை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்குள் நாம் தள்ளப்பட்டிருக்கலாம். நாம் பிறர் மேல் குற்றம் சாட்டாமல் நம்முடைய பாவத்தை நாமே உணர்ந்து அறிக்கை செய்து விடுவோம் என்று சொன்னால் தேவனுடைய இரக்கத்தை பெற்று தாவீதைப் போல மேன்மையாய் வாழ்வோம். ஆமென்.